திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற்பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானோர் மாணி முகத்தோனே ஆதலால் கூப்பும் விரதம் கே வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். நம்மளுடைய நெக்ஸ்ட் ஜென் நேயர்களுக்கு ஒவ்வொரு மாதத்திலையும் ஒவ்வொரு விதமான அற்புதமான பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு. இந்த தை மாதம்தான் நிறைய விசேஷங்கள் இருக்குது. தையில் வரக்கூடிய அமாவாசை ரொம்ப உகந்ததாக அமையுது. உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க, மகர சங்கராந்தின்னு சொல்லுவாங்க. இந்த வாட்டி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் எப்பவும் 14ஆம் தேதி நமக்கு தை பொங்கல் வரும். இந்த வாட்டி 15ஆம் தேதி வருது. ஏன்னா சாயந்தரம் சூரிய பகவானை மையமாக வச்சு தான் இந்த தை பொங்கல் கொண்டாடக்கூடியது. 3:13க்கு சாயந்தரம் திருக்கணித பிரகாரம், வாக்கிய பிரகாரம் சாயந்தரம் 6 மணி சொச்சமும் ஆரம்பிக்கங்காட்டி அடுத்த நாள் 15ஆம் தேதி இந்த வாட்டி தை பொங்கல் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுகிறது. நம்மளுடைய கல்ச்சரே அக்ரிகல்ச்சர்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாத இந்த தை பிறந்தால் வழி பிறக்கும். ஒவ்வொரு மனிதன் வாழ்க்கையிலும் ரொம்ப கஷ்டப்படும் போது யாராவது ஒரு நல்ல விஷயங்கள் சொல்ல மாட்டாளா, நல்லது பண்ண மாட்டாளான்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அந்த எதிர்பார்ப்புக்கு ஏற்றாற்போல இந்த வருஷத்தில் உங்களுக்கு தை மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு மாதமாக அமையிறதுங்கிறதுல சந்தேகம் கிடையாது. இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷம் தை அமாவாசை. இந்த தை அமாவாசை 18ஆம் தேதி நமக்கு வந்துடுது. தை அமாவாசை ரொம்ப உகந்ததாக இருக்குது. 18ஆம் தேதி நமக்கு தை அமாவாசை நமக்கு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அடுத்து இந்த தை மாதத்தில் வரக்கூடிய பொங்கல் 15ஆம் தேதி பொங்கல், 16ஆம் தேதி மாட்டு பொங்கல் நமக்கு திருவள்ளுவர் தினம், உழவர் தினம் 17ஆம் தேதி நமக்கு வந்துடுது. அதே மாதிரி 25ஆம் தேதி ரத சப்தமி, ரொம்ப விசேஷமானது. ரத சப்தமி நமக்கு இருக்குது. அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா இந்த தை மாதம் வரக்கூடிய விசேஷங்களில் தைப்பூசம் 1ஆம் தேதி முருகப்பெருமானுக்கு உகந்ததார், வள்ளலார் பெருமானுக்கு உகந்த அற்புதமான நாளாக இந்த தைப்பூச திருவிழாவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி பார்த்துட்டோம்னா இந்த மாதம் தை மாதம் எல்லாருக்கும் ஒரு பெரிய மாற்றங்கள் தரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். பௌர்ணமி நமக்கு 1ஆம் தேதி தான் வருது. இந்த தை மாதம் மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலன்களை நம்ம பார்க்க போகிறோம். மகர ராசி நண்பர்களே, மகர ராசிக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். பொறுப்புகள் சுமை வந்த மாதிரி இருந்துன்னு இருக்கும். மிகப்பெரிய நபர்கள், பேசாத நபர்கள்லாம் பேசுவ ஆச்சரியப்படுவேன். நம்மளே வாட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கணும்னு சொன்னா அவளே நம்மக்கிட்ட பேசுகிறாள்னு சந்தோஷப்படுவேன். நிறைய உன்னதமான முயற்சிகளில் வெற்றிகள் உண்டு. அரசியலில் இருக்கிறவங்களுக்கு மாற்றம் உண்டு. சினிமா நட்சத்திரமாக இருக்கிறவங்களுக்கு புது படங்கள்லாம் சேரும். சில தடங்கல்களும் ஏற்படுத்தி கொடுக்கும். சில விஷயங்கள் ஸ்டக்காகி நிற்கும். என்னடா அது இப்படின்னு யோசிப்பேன். நல்லா ஓடின்றது என்ன இப்படி ஆகிடுது அப்படின்னு யோசிப்பேன். எல்லா பொறுப்பையும் நம்மகிட்ட கொடுத்துட்டு அவா போயிட்டாலேன்னு சில யோசனைகள்லாம் வரும். பய உணர்வுகள் வரும். திடீர்னு சந்தோஷங்கள் வரும். ப்ளஸ் அண்ட் மைனஸ் சேர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். திடீர் நல்ல விஷயங்கள் நடக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்த்து கொள்வது நல்லது. மகர ராசி நண்பர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடப்படாது. மற்றவா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை போட்டால் நம்ம போய் உட்காந்து பஞ்சாயத்து பண்ணி பேசுகிறதெல்லாம் தவிர்த்துக்கிறது நல்லது. மூட்டு, வயிறு, கழுத்து கால் சம்பந்தமான உபாதைகளில் கவனம் என்பது தேவை. அதே சமயத்தில் தெரியாத மருத்துவத்தை செயல்படுவதை தவிர்த்து கொள்வது நல்லது. குழப்பம் இருக்கும்போது எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். சில காரியம் தடங்களானாலும் உங்களுக்கு சக்ஸஸ் போல் பின்னாடி வந்துடும், கவலைப்பட வேண்டாம். தெய்வ நம்பிக்கை இருந்தால் வழிபடக்கூடிய தெய்வம் குலதெய்வ வழிபாடு. தை பிறந்தால் வழி பிறக்கும். வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றமும் முன்னேற்றமும் தரணும்னு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்ள. நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வம் அன்பகலாத மக்களும் வஞ்சமில்லா உழைப்பும் உழைப்புக்கேற்ற ஊதியம் இடைவிடா முயற்சி இணையில்லாத புகழ் நீண்ட ஆயுளும் பல்லாண்டு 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 வாழுதுமே என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, நமஸ்காரங்கள்.